அப்புறம் இதை கூட சேர்த்துக்கணும். ஏன்னா கார்போக அரிசி சுத்தம் பண்ணணும்.
ம் ம்
சேர்த்து இதை வந்து பாலில் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வரும்பொழுது தோல் நோய்கள் அனைத்தும் தீரும்.
ம் ஓ, எப்படிப்பட்ட சிவியராக இருந்தாலும் சரி.
ம் ஆமாம், தீரும்.
பாருங்க, இந்த பூ பாருங்கள், தெரியுதுங்களா?
காய் பூ, அது பூ அதனால் காய் காட்டு.
பூ இருக்குது, தெரியுதுங்களா? இதுதான் பூ. எங்கே தெரியுதுங்களா? இதுதான் காய்.
காய்
பாருங்கள், இதுதான் காய், தெரியுதுங்களா? இப்போ இதை வந்து நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்க, பறிச்சாச்சு.
தோல் நோய்கள் அனைத்தும் தீரும். நாள்பட்ட ஊறல், வண்டுக்கடி, விஷக்கடி, இதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த மூலிகை இந்த சிவனார் வேம்பு மூலிகை.
ம் சிவனார் வேம்பு மூலிகை.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்காரு. செம்மணிதாசன் ஐயா மிக சிறப்பானவர். ஏன்னா மூலிகையின் அரசன் சொல்லலாம், அவ்வளோ மூலிகைகள் தெரியும். இன்னைக்கு அனைத்து வகையான சோரியாசிஸ் தோல் நோய்களுக்கும் மிக அற்புதமான ஒரு மூலிகை காமிக்க போறாரு. அது எப்படி பயன்படுத்துன்னு சொல்ல போறாரு. ஸ்கிப் பண்ணாங்க, வாங்க வீடியோ கொள்ள போறோம். ஐயா சொல்லுங்க ஐயா, உங்களுடைய கையில் இவ்வளோ பெரிய மூலிகைகள் வச்சிருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்
வேர் பாருங்க நண்பர்களே, இந்த வேரை பாருங்களேன் எவ்வளோ நீட் இருக்கு.
ஆமாம்
அந்த பூமிக்குள்ள இருந்து அப்படியே பறித்து எடுத்தது.
ஆமாம்.
இந்த மூலிகை பேர் என்னங்க ஐயா?
சிவா சிவனார் வேம்பு.
சிவனார் வேம்புங்களா?
ஆ, அதாவது வேம்புகளில் வந்து மலை வேம்பு, கரிவேம்பு, இந்த மாதிரி வேம்புகள்லாம் சொல்கிறோம்ல, அதில் வந்து இது ஒரு வேம்பு, சிவனார் வேம்புன்னு பேர்.
ம் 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 ம்
இந்த வேம்பு என்றாலே கசப்புத்தன்மை உடையது. இது
நேர்களே பார்த்தீங்கன்னா அந்த வேம்புன்றாங்க. நான் உங்களுக்கு பறித்து காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. இதுதான் சிவனார் வேம்பு.
அந்த பூ இருக்கு பாருங்க,
இது பாருங்கள், இந்த பூ பாருங்கள், தெரியுதுங்களா?
காய் பூ, அது பூ அதனால் காய் காட்டு.
பூ இருக்குது, தெரியுதுங்களா? இதுதான் பூ. எங்கே தெரியுதுங்களா? இதுதான் காய்.
காய்.
பாருங்கள், இதுதான் காய், தெரியுதுங்களா? இதுதான் காய். இது நல்லா பார்த்துங்க, முத்தி இருக்குது இந்த காய். இப்போ தெரியுதுங்களா என் கையில்? இதுதான் காய். இப்போது இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்க, பறிச்சாச்சு. இந்த சிவனார் வேம்பு பற்றி தான் ஐயா கிட்ட இன்னும் நிறைய விஷயங்களை கேட்க போகிறோம். வாங்க ஐயா. இப்போ சிவனார் வேம்பை பறிச்சு காமிக்க சொல்லிங்க, பறிச்சு காமிச்சிட்டேன்.
ம்
சொல்லுங்கள், இதில் இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க? ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சோரியாசிஸ், தோல் நோய், படை, சொறி, சிரங்கு, எக்ஸிமா அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்குது. எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் அது க்யூர் ஆகலன்றாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி சரி பண்ணலாம்?
இந்த சிவனார் வேம்பை சமூலமாக பொடியாக்கி இதனுடன் கார்போக அரிசி ஒரு நூறு கிராம், இது ஒரு நூறு கிராம் என்று சொன்னால் கார்போக அரிசி ஒரு நூறு கிராம்.
ஆ ஆ ம் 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 ம்
கார்போக அரிசியை வாங்கி எலுமிச்சம்பழம் சாறு விட்டு ஒரு மூன்று நாள் அதை பாவனை செய்து வெயிலில் காய வைத்து அப்புறம் இதை கூட சேர்த்துக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா கார்போக அரிசி சுத்தம் பண்ணணும்.
ம் ம்
சேர்த்து இதை வந்து பாலில் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது தோல் நோய்கள் அனைத்தும் தீரும்.
ஆ ஓ, எப்படிப்பட்ட சிவியராக இருந்தாலும் சரி.
ம் ஆமாம், தீரும்.
ஐயா, இப்போ சோரியாசிஸ் உள்ளவங்களுக்கு இது எத்தனை வேளை எடுக்கணும், எப்படி பயன்படுத்தணும் ஐயா?
அதாவது இதை வந்துட்டு சமூலமாக பொடி பண்ணிக்கணும்.
ச நேர்களே, என்கிட்ட இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா வேரோட சமூலன்றது வேறு, தண்டு, இலை, காய், பூ எல்லாமே, பட்டை எல்லாமே தான்.
வேரோட காய் பூ பட்டை. ஆமாம்,
இது சமூலமாக பொடி செஞ்சு வச்சுக்கணும். நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க.
பொடி செஞ்சு வச்சுக்கணும்.
சொல்லுங்க ஐயா.
வச்சுக்கிட்டு இதனுடன் சம பங்கு கார்போக அரிசி. இது ஒரு நூறு கிராம்னா கார்போக அரிசி நாட்டு மருந்து கடையில் வாங்கிருங்க.
ஆ
அந்த கார்போக அரிசியை அது முழுக எலுமிச்சம்பழம் சாறு விட்டு ஒரு மூன்று நாள் பாவனை செய்யணும்.
ம் ம்
பாவனைன்னா அதாவது முதல் நாள் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு வெயிலில் காய வைக்கணும்.
ம் ம் ம்
நைட்டில் எடுத்து வைக்கணும். மறுபடியும் பகலில் வெயிலில் வேறு சாறு விட்டு காய காய வைக்கணும்.
ம்
அந்த மாதிரி மூணு முறை செஞ்ச உடனே அது சுத்தி ஆகிடும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இதனுடன் சமமாக கலந்துட்டு இதை ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவு பாலில் சாப்பிட்டுட்டே வந்தால் தோல் நோய்கள் அனைத்தும் தீரும்.
ம் ம்
நாள்பட்ட ஊறல், வண்டுக்கடி, விஷக்கடி, இதுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த மூலிகை இந்த சிவனார் வேம்பு மூலிகை.
ம் சிவனார் வேம்பு மூலிகை. ஐயா, வேற என்ன தகவல் இருக்கு ஐயா?
இது வந்து வேறு தகவல் பார்த்திங்கன்னா, இதை அதே போல் பொடியாக நறுக்கிட்டு அதே அளவு கார்போக அரிசியும் சேர்த்துக்கிட்டு இதில் வந்து இன்னும் பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், கோரைக்கிழங்கு இது போன்ற அந்த தோல் சம்மந்தப்பட்ட நோ சில பொருட்கள்லாம் இதில் ஒன்றா சேர்த்து தைலமாகவும் காய்ச்சி வச்சுட்டு மேல் பூச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். என்ன நேயர்களே, உங்களுக்கும் சோரியாசிஸ் இருக்கா, தோல் நோய் இருக்கா, எக்ஸிமா இருக்கா, படை சொறி சிரங்கு இருக்கா, எங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் குணமாகணும்னு சொல்கிறீங்களா? இதுக்கு இந்த மூலிகையால் செய்யப்பட்ட ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆயில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்க சோரியாசிஸ்க்கான ஆயில். இது பாலில் ரெண்டு ரெண்டு சொட்டு கலந்து சாப்பிட்டு வரணும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பிட்டா போதும். இல்லைன்னா நாட்டு சக்கரையில் உள்ளங்கையில் வச்சு ரெண்டு சொட்டு விட்டு வாயில் போட்டுக்கினா போதும். இது பார்த்தீங்கன்னாக்க நான் சொன்ன மாதிரி இந்த சிவனார் வேம்பு, ஐயா சொன்ன மூலிகைகள் மற்றும் பார்த்தீங்கன்னாக்க ஆடு தீண்டாப்பாலை, வெப்பாலை, குப்பைமேனி, இது மாதிரி நிறைய மூலிகைகள் போட்ட ச ஆயில் இருக்குது. இது மேலையும் இது உள்ளேயும் சாப்பிட்டு வரும்போது அதே மாதிரி உடல் உஷ்ணமாக இருந்தாக்க குங்குளி வெண்ணெய் இது மாதிரிலாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட நாற்பட்ட தோல் நோய் இருந்தாலும் எத்தனை வருஷமாக இருந்தாலும் முழுமையாக அது குணமாகும். அப்படிப்பட்டயான மூலிகைகள் நம்முடைய சித்த மருத்துவத்தில் இருக்குன்னு சொல்ல வரேன். மேலும் தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக சோரியாசிஸ் தோல் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுக்குற மருந்துகளையும் உணவு முறைகளையும் எடுத்துட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.